கோடை காலத்தின் முன்னோட்டமாக வெயிலின் உக்கிரம் இப்போதே அதிகரிக்க தொடங்கிவிட்டது. உடல் உஷ்ணத்திற்கு ஆளாகாமல் நீர்ச்சத்தை பராமரிக்க வேண்டியது மிகவும் முக்கியமாக உள்ளது. நிறைய தண்ணீர் பருகுவதால் நீரேற்றத்தை தக்க வைக்க சிறந்த வழி என்றாலும் தர்பூசணி சாப்பிடுவதும் கூடுதல் நன்மை பயக்கும். ஏனெனில் தர்பூசணியில் 92% நீர் இருக்கிறது. உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் உதவும். நீரிழப்பையும் தடுக்கும். தர்பூசணியில் லைகோபீன், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள், ஏசி, பொட்டாசியம் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. இதில் கலோரியும் குறைவு. அதனால் உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பழத்தை உண்டால் பசியும் கட்டுப்படும். நீண்ட நேரம் வயிறு நிறைந்திருக்கும் உணர்வையும் தரும். தர்பூசணியில் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்திக்கு உதவும் அமினோ அமிலமான சிட்ருலின் உள்ளது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவும். உடலில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவி புரிகிறது. தர்பூசணியை அப்படியே சாப்பிடுவது நல்லது. ஜூஸாகவோ தயாரித்து பருகலாம். நிறைய பேர் தர்பூசணி பழத்தை துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜில் சேகரித்து வைத்து சாப்பிடுவார்கள். அப்படி செய்தால் அதன் ஊட்டச்சத்து மதிப்பு குறைவதற்கு வழிவகுக்கிறது என்று நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். இது தொடர்பாக அமெரிக்க வேளாண்மைத்துறை நடத்திய ஆய்வில் குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படும் தர்பூசணியை விட அறை வெப்பநிலையில் வைக்கப்படும் தர்பூசணியில் அதிக சத்துக்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் துண்டு துண்டுகளாக வெட்டப்பட்ட தர்பூசணியையும் குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் பாக்டீரியாக்கள் வளரும் இடமாக அது மாறிவிடும். தர்பூசணியை இன்னும் குளிர்ச்சியாக சாப்பிட விரும்பினால் ஸ்மூத்தி, மில்க் ஷேக் வடிவில் ருசிக்கலாம்.